வணக்கம். இன்னைக்கு வீடியோல அஷ்டமச்சனினால திருமண தடையால் பாதிக்கப்பட்ட கடக ராசிக்கு அஷ்டமச்சனி முடிந்த உடனே இறைவனாக பார்த்து உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளை தரார். திருமண தடை, திருமண தாமதத்தை நீக்கிக் கொள்வதற்காக செவ்வாய் தோஷத்தினாலேயோ ராகு கேதுனாலேயோ எந்த தோஷத்தில் பாதித்திருந்தாலும் சரி, பொதுவாக அஷ்டமச்சனி காலத்தில் திருமணம் பொதுவாக செய்ய மாட்டோம். அதனாலேயே கடந்த ரெண்டரை வருஷத்துக்கு மேல திருமணம் நடக்காம இருக்கக்கூடிய கடக ராசி அல்லது கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இறைவனாக பார்த்து ஒதுக்கி கொடுத்த ஒரு யோகம் உள்ள நாள். இந்த யோகம்ங்கிறது ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது யோகங்கள் வரக்கூடிய ஒரு உன்னதமான நாள். நூத்தி இருபது வருஷத்துக்கு பிறகு இறைவன் கொடுத்திருக்கும் இந்த அற்புத நாள் உங்களோட ஜென்மத்தில், உங்களோட வாழ்க்கையில் இந்த பிறவியில் இனிமேல் வராது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான யோக நாள்ல நாம என்ன செய்யலாம், எப்படி இந்த திருமண தடையை நீக்கலாங்கிறதா நாம டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா, சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களை போல இருக்கக்கூடிய கடக ராசி அல்லது கடக லக்னத்தில் பிறந்த ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸோ அல்லது ஃபேஸ்புக் குரூப்ல இருக்கவங்க எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணலாம். கடக ராசிக்கு பதினோராம் இடத்திற்கு அதிபதி தான் சுக்கிரன். சுக்கிரன் தான் களத்திர காரகன். கடக ராசிக்கும் சரி பனிரெண்டு ராசிக்குமே களத்திர காரகன் தான் சுக்கிரன். அதுல கடக ராசிக்கு பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய ஆசை நிறைவேறும் இடத்திற்கு அதிபதி சுக்கிரன். அப்படிப்பட்ட சுக்கிரனின் ஆதரவு இல்லாமல் ஒருவருக்கு திருமணம் நடக்காது. அதனாலதான் சுக்கிரனுக்கு களத்திரக்காரகன் என்ற பெயரும் உண்டு. அதே போல ஆணுக்கு மனைவியை குறிக்கக்கூடிய கிரகமும் சுக்கிரனே, பெண்ணுக்கு கணவனை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். ஆனா ரெண்டு பேருக்குமே திருமணத்தை நடத்தி வைக்கும் கிரகம் சுக்கிரனும் குரு பகவானும். அப்படிப்பட்ட சுக்கிரனை வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடை நீங்கிவிடும். அப்ப உங்களுக்கு இவ்வளவு நாள் திருமண தடை அஷ்டம சனினாலேயோ செவ்வாய் தோஷம் அல்லது ராகு கேது தோஷம், இல்ல ராசியில் ராகு அல்லது கேது இருக்கிறது, அல்லது லக்னத்தில் ராகு அல்லது கேது இருப்பது, ஏழாம் இடம் அல்லது எட்டாம் இடத்தில் ராகுவோ கேதுவோ இருக்கிறது, சூரியன் செவ்வாய் சேர்க்கை, சனி ராகு சேர்க்கை, சனி கேது சேர்க்கை, சூரியன் சுக்கிரன் ஒரே கட்டத்தில் இருப்பது, இது எல்லாமே திருமண தடையை தரும். அப்படிப்பட்ட அந்த திருமண தடையை நீக்கி தருவதற்கும் உங்கள் ஆசை நிறைவேறும் இடத்திற்கும் அதிபதியான மகாலட்சுமியை வணங்கும் பொழுது திருமண தடை நீங்கிவிடும். அப்ப கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் நீங்க ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்கள். ஓம் குருவே போற்றினும் பதிவிடுங்கள். குரு பகவானும் தாய் மகாலட்சுமியும் இவ்வளவு நாள் இருந்த தடை, நல்ல வரன் வரலையேங்கிற ஏக்கம், நம்ம விரும்பின மாதிரி ஒரு வரன் வரல, கட்டாயத்தின் பேர்ல எந்த கல்யாணத்தையும் நம்ம பண்ண முடியாது அப்படிங்கிற கவலை எல்லாமே போயிடும்.
உங்க பிள்ளைகளுக்கு நல்ல வரன் அமையலையா? நிச்சயமாக நல்ல வரன் அமையும். இந்த யோகங்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான தீர்வையும் தெரிஞ்சுக்கிங்க. எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி செயல்படணும். அப்ப முழுமையா தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ கொஞ்சம் நீளமா இருக்கும். காரணம் ஒன்பது யோகங்களை நம்ம சொல்றோம். அப்ப வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. மிகப்பெரிய அளவிலான தடையை நீக்கிறதுக்கு இறைவன் உன்னதமாக உறுதியாக உங்களுக்காகவே கொடுத்த ஒரு தீர்வு தான் இந்த யோகாதி யோகமுள்ள நாள். ஒன்பது யோகங்கள் ஒரே நாள்ல வருமா அப்படின்னா உண்மையாலுமே அதிசயமே. அப்படிப்பட்ட இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நாள் என்னைக்குன்னா வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஜூன் பதினொன்னாம் தேதி புதன்கிழமை தான் இந்த சிறப்பு வாய்ந்த நாள் இருக்கு. இந்த கலத்திரக்காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனோட அதிபதினா தாய் மகாலட்சுமி. மகாலட்சுமிக்கு பிடித்த நாள். நீங்க மகாலட்சுமி வழிபாடு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வமும் வேணும்னு எப்ப வழிபாடு செய்தாலும் பௌர்ணமியில் செய்யும் வழிபாடு மகாலட்சுமிக்கு பெரிய அளவில் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படிப்பட்ட பௌர்ணமியும் அந்த நாள்ல இருக்கு. கேலண்டர்ல செவ்வாய்க்கிழமைன்னு போட்டிருக்கோம், அதை பார்த்து குழம்பிக்கவே வேண்டாம். செவ்வாய்க்கிழமை மதியம் ஆரம்பிக்கிற பௌர்ணமி புதன்கிழமை மதியம் முடிவடையுது. இந்த திருமண தடைக்கு எத்தனையோ பரிகாரங்கள் நீங்க செஞ்சிருக்கலாம். ராகு கேதுவிற்காக தோஷ நிவர்த்தி பண்ணியிருக்கலாம், செவ்வாய் தோஷத்திற்காக பரிகாரம் செஞ்சிருக்கலாம், திருப்பாம்புரம், திருமணஞ்சேரி, காளகஸ்தி அல்லது திருப்பைஞ்சிலி, இல்ல நீங்க பவானிக்கு போயிருக்கலாம், இல்ல கொடுமுடிக்கு போய் வாழை மரத்துக்கு, ஆலமரத்துக்கு, அரச மரத்துக்கு தாலி கட்டி கூட வெட்டி இருக்கலாம், ராமேஸ்வரத்துல போய் திலகோமம் கூட பண்ணி இருக்கலாம். ஆனா எதுக்குமே பலன் தரலைங்க, ரொம்ப விரக்தியில இருக்கன்னா கூட இந்த ஒண்ணுதான் கடைசி பரிகாரமாக ஜோதிட சாஸ்திரத்திலும் முன்னோர்களும் நமக்கு சொன்ன பரிகாரம். இதற்கு பெயர் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த ஹோமத்தை முதன் முதலில் செய்தது பார்வதி தேவி. சிவபெருமானை திருமணம் செய்து கொள்வதற்காக பார்வதி தேவி செய்த இந்த ஹோமத்திற்கு பெயர் தான் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த ஹோமம் தான் திருமண தடைக்கான கடைசி பரிகாரம். நிறைய பேர் இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தை திருமண மண்டபத்துல கூட நடத்துறதை நம்ம பார்த்திருக்கோம். அந்த மாதிரி திருமண மண்டபத்துல நடத்துற அளவுக்கும் இது உலக பிரசித்தி பெற்றது. லட்சம் பேருக்கு மேல திருமண தடை நீங்கிய இந்த பரிகாரம் தான் நான் உங்களுக்கு இந்த யோகாதி யோகம் தரும் நாள்ல ரெக்கமெண்ட் பண்றேன். இந்த யோகம் தரும் வைகாசி இருபத்தி எட்டாம் தேதிங்கிறது பௌர்ணமி திதி, புதன்கிழமை. அன்னைக்கு புதனோட நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரம் இருக்கு. திருமணத்திற்கு உதவக்கூடிய குரு பகவான் மிதுன ராசியான புதனின் வீட்டிலேயே அமர்ந்திருக்கிறார். மிருகசிரீச நட்சத்திரம்ங்கிறது செவ்வாயின் நட்சத்திரம். அது செவ்வாய் தோஷத்தை நீக்குவதற்கு பரிகாரம் செய்ய உகந்த நாள். பெண்ணுக்கு கணவனை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அப்ப அந்த செவ்வாயின் நட்சத்திரத்தில் குரு இருக்கும் பொழுது திருமண தடை நீங்கிரும். ஒரு பெண்ணுக்கு விரும்பிய வரன் விரைவாக வரும். அந்த புதன் கிழமை அன்னைக்கு ரிஷப ராசிங்கிறது சுக்கிரனின் வீடு. இந்த சுக்கிரனின் வீட்டில் சூரியன் இருக்கார். சூரியன்கிறது ஆணை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப ஒரு ஆணுக்கு நல்ல மனைவி வரணுங்கிற அந்த பிரார்த்தனையை செய்யறதுக்கு அந்த சுக்கிரன் வீடான மனைவியின் வீட்டில் சூரியன் போய் அமர்ந்திருக்கும் பொழுது நீங்கள் செய்யும் பரிகாரம் உங்களுக்கு ஒரு அருமையான வாழ்க்கை துணையை அமைத்து தரும். அதே போலதான் ஒரு பெண்ணுக்கு கணவனை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய்னு சொன்னோம். விருச்சிக ராசியில் சந்திரன் இருக்கும். சந்திரன் பெண்ணை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப ஒரு பெண் தன் கணவனான செவ்வாயின் வீட்டில் போய் அமர்ந்திருக்கும் பொழுது இந்த பௌர்ணமி வருவது மிகப்பெரிய அளவிலான வெற்றியை தரும். திருமண தடையை நீக்கும். எப்பேற்பட்ட தடையா இருந்தாலும் சரி, எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகாட்டி பரவாயில்லைன்னு விரக்தியில் இருக்கிறவங்க கூட இந்த ஹோமத்தில் வந்து கலந்துக்குங்க, கட்டாயமாக கல்யாணம் ஆகும். இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்க அப்படின்னாலே என்ன அர்த்தம்? இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒரு விஷயமும் காரண காரியங்களின்றி நடக்கிறதில்லை. அப்ப இந்த வீடியோவை பாக்குறீங்கனாலே இறைவன் உங்களுக்கான திருமண தடையை நீக்கிறதுக்கு வழி விட்டு விட்டார், அதற்கான வழியை காண்பித்து விட்டார். இனி முயற்சி எடுப்பது, வந்து ஹோமத்தில் கலந்து கொள்வது உங்க கையில இருக்கு. கிரக அமைப்புகளை வரிசையா நான் சொல்லிட்டே வரப்போறேன். நீங்க கலந்துக்கிறதும் கலந்துக்காததும் உங்களோட விருப்பம். ஆனா சொல்ல வேண்டியது, இந்த மாதிரி அரிய கிரக சேர்க்கை, அற்புதமான தடை நீக்கும் ஒரு நாள் கடகராசிக்கு வாழ்நாளிலும் சரி, இந்த ஜென்மத்திலும் இந்த பிறவியிலும் இனி வராது. இந்த நாளை பயன்படுத்தாம வேற எந்த நாளை பயன்படுத்தி திருமண தடையை நீங்க நீக்கிக்க போறீங்க? அந்த மாதிரி ஒரு அரிய கிரக சேர்க்கை. கால சர்ப்ப யோகம் உள்ள நாளும் இந்த நாள்லயே இருக்கு. இந்த கால சர்ப்ப யோகம்ங்கிறது பொதுவாக ராகு கேது தோஷம் உள்ள எல்லாருக்குமே இந்த கால சர்ப்ப யோகத்துல செய்யற பரிகாரம் வேலை செய்யும். ராகு கேதுனால தோஷங்க, அதனால தொழில்ல வளர்ச்சி இல்ல, வியாபாரத்துல வளர்ச்சி இல்ல, முன்னேற்றம் இல்ல, எது சொன்னாங்கனாலும் சரி, இந்த கால சர்ப்ப தோஷம் உள்ளவர்கள் எல்லாருமே பரிகாரத்தை கால சர்ப்ப யோகம் உள்ள நாள்ல செஞ்சுக்கணும். அப்ப அந்த கால சர்ப்ப யோகமும் இந்த நாள்ல இருக்கு. அடுத்தது கிரகமாலிகா யோகம். ஜோதிடத்தில் அரிதிலும் அரிதாக வரக்கூடிய கிரகங்கள் வரிசையாக மாலை போல இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாலிகா யோகமும் இந்த ஜூன் பதினொன்னாம் தேதி புதன்கிழமை பௌர்ணமி திதியில வருது. அப்படிப்பட்ட இந்த கிரகமாலிகா யோகம் எல்லா வித தடையையும் நீக்கிடுன்னு சொல்லுவாங்க. எந்த விஷயத்தை தொடங்கணும்னாலும் இந்த மாதிரி கிரகமாலிகா யோகம் அமையும் பொழுது எல்லா ராசியும் செய்யும்னு சொல்லுவாங்க. அதுல உங்க ராசியும் இந்த கிரகமாலிகா யோகத்துக்குள்ளேயே இருக்கிறதுனால நீங்க இந்த நாள்ல செய்யக்கூடிய இந்த திருமண தடைக்கான பரிகாரம் முழுமையான வெற்றியை தரும். விரைவான வரன், விரும்பிய வரன் உடனடியாக வந்து சேரும். இந்த காலகட்டத்தை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோங்கிறது தான் முக்கியம். இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தை நம்ம எங்க செய்யறோம்? எல்லாரும் மாதிரி மண்டபத்திலையா? இல்லை. சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தை களத்திரக்காரகனான சுக்கிரனின் அதிபதியான தாய் மகாலட்சுமி ஆலயத்திலேயே இந்த ஹோமம் நடைபெறுது ஒவ்வொரு பௌர்ணமிக்கும். இந்த பௌர்ணமி இவ்வளவு விசேஷம் இருக்கிறதுனால இந்த மாதிரி சிறப்பு வீடியோவை நம்ம போடுறோம். பொதுவாக எல்லா பௌர்ணமியிலுமே அந்த ஆலயத்தில் இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் நடக்கும்.
இந்த பௌர்ணமி இவ்வளவு சிறப்பு இருக்கிறதுனால இந்த பௌர்ணமிக்கு கட்டாயம் வாங்கன்னு சொல்றோம். அதுவும் கடக ராசிக்கு அல்லது கடக லக்னத்துக்கு இந்த பௌர்ணமி கட்டாயமாக திருமண தடையை நீக்கும். இந்த கோவில் வந்து சேலம் மாவட்டம் தலைவாசல்ல இருக்கு. கோவிலோட பேர் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில். பெயர்ல இருக்கிற மாதிரியே அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் கருவறையில ஒரே விக்கிரகமாக காட்சி தரக்கூடிய ஒரு உன்னதமான ஆலயம். இந்த ஆலயத்துல அஷ்டலட்சுமி நவகிரக முன்னிலையில தான் ஹோம குண்டம் அமைத்து உங்களை அங்கே அமர வைத்து இந்த ஹோமம் நடக்கும். நீங்க ஹோமத்துல முழுமையாக கலந்து கொள்ள வைப்போம். அது பெரிய அளவிலான வெற்றியை தரும். நிறைய இடத்துல நம்ம பாக்குறோம், பத்து நிமிஷம் ஹோமத்துல உட்கார வச்சு அனுப்பிச்சிடுவாங்க. இங்கே ஒன்பது முப்பதுக்கு தொடங்கும் ஹோமம் பன்னெண்டு மணிக்கு மேல முடிஞ்சு அதன் பிறகு அபிஷேகம் தீபாராதனை எல்லாம் பண்ணி ரெண்டு முப்பதுல இருந்து மூணு மணிக்கு நீங்க அங்கிருந்து கிளம்பிடலாம். ஒரு அரை நாள் நீங்க இதுக்காக ஒதுக்கிக்க தான் வேணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை இனிமேல் வராதுங்கிறதுனால நீங்க அந்த மாதிரி ஒதுக்கி இதுல கலந்துக்கலாம். சேலம் மாவட்டத்துல தலைவாசல்ங்கிற ஊர்ல இந்த கோவில் இருக்கு. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை போகும்போது அறுபது கிலோமீட்டர் தொலைவுலையும், சென்னையிலிருந்து அல்லது விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், சிதம்பரம் அந்த பகுதியிலிருந்து தான் வந்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி தாண்டி இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல தேசிய நெடுஞ்சாலையில தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. எல்லா விதமான பேருந்துகளுமே இந்த தலைவாசல்ல நிற்கும். நீங்க கார்ல வரீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கனாலே அவங்க உங்களுக்கு கூகுள் மேப் லொகேஷன் அனுப்பிச்சிடுவாங்க. நீங்க நேரடியாக வந்துடலாம். இந்த ஹோமத்துல சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம் என்னன்னா, மகாலட்சுமி மாலைன்னு சொல்லக்கூடிய கலத்திர ஸ்தானாதிபதியான கல்யாண கிரகமான சுக்கிரனின் மாலை ஒவ்வொருவரின் கழுத்திலும் அணிவிக்கப்படும். அப்ப மகாலட்சுமியின் கல்யாண மாலை கிடைக்கும் இந்த நேரத்தில் உங்களுக்கான கல்யாண மாலை உறுதியாக உடனடியாக கிடைக்கும் என்பதுதான் ஐதீகம். இங்கே அனுபவபூர்வமாக நம்ம பார்க்கிறது. சில மாசத்துக்கு முன்னாடி கூட இருநூறு நபர்கள் ஒரே நாள்ல ஹோமத்துல கலந்துக்கிட்டாங்க. அதுல நூத்தி இருபது நபர்களுக்கு தொண்ணூறு நாள்ல கல்யாணம் ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆலயத்துல மகாலட்சுமிக்கு முன்னிலையிலேயே உட்கார்ந்து ஹோமம் பண்ணிக்க போறீங்க. மகாலட்சுமிக்கு முன்னிலையில மட்டுமில்ல, அஷ்டலட்சுமி நவகிரகமும் உங்களை பார்ப்பாங்க. அப்ப கிரக தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கிடும். காரணம் என்னன்னா, கிரகங்கள் தான் நமக்கு தோஷத்தையோ சிக்கலையோ கஷ்டத்தையோ கொடுக்கக்கூடியது. அப்ப அந்த கிரகங்கள் பார்வையில் செய்யும் பரிகாரத்தினால் கிரகங்கள் கண்டிப்பாக குளிர்ச்சி அடைந்து உங்களுக்கான தோஷத்தை நீக்கி விடுவார்கள். அப்ப விரும்பிய வரன் விரைவாக உடனடியாக வரும். இந்த ஆலயத்தில் செய்யும் பரிகாரம் நூறு சதவீத வெற்றியை தருவதற்கும் இந்த ஆலயத்தின் வடிவமைப்பும் ஒரு காரணம். அப்படிப்பட்ட இந்த ஹோமத்தில் நீங்க வந்து கலந்து கொள்வது விசேஷம். வீடியோவில் நாங்க கிரக அமைப்புகள், யோகங்கள் எல்லாத்தையும் சொல்லலாம். ஆனா வந்து கலந்துக்கிறது உங்க கையில தான் இருக்கு.
நேரில் வந்து கலந்து கொள்வது பெரிய அளவிலான வெற்றியை உடனடியாக தரும். ஒருவேளை வெளிநாட்டுல இருக்கீங்க அல்லது உங்க பிள்ளைகள் வெளிநாட்டுல இருக்காங்கன்னா அவங்களோட ஜாதகத்தை எடுத்துட்டு அவங்க பெற்றவர்கள் அல்லது உடன் பிறந்தவர்கள் வரலாம். ஜாதகத்தை ஹோமத்திலையும் மகாலட்சுமி பூஜையிலையும் வைத்து பூஜித்து தோஷ நிவர்த்தி செஞ்சு உங்ககிட்ட பூஜை முடிந்ததும் அந்த ஜாதகம் வழங்கப்படும். அதை நீங்க கொண்டுட்டு போய் பிரிண்ட் போட்டு அதுக்கப்புறம் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு திருமண தடை நீங்கிடும். நேரில் வருவதுதான் நூறு சதவிகிதம் உடனடியாக பலனை தரும். ஒருவேளை ஃபேமிலி மெம்பர் வரோம் அப்படின்னா எதனாலன்னா உங்களோட பிள்ளைகளுக்காகவோ உங்கள் உடன் பிறந்தவர்களுக்காகவோ உங்களை விட வேற யாரும் பிரார்த்தனை பண்ண முடியாது. அப்ப அதுவும் பெரிய அளவிலான பலனை தரும். ஒருவேளை வெளிநாட்டுல இருக்கும் வரவே முடியல, நாங்க என்ன செய்யறதுன்னா உங்களோட ஜாதகத்தை நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சிட்டீங்கன்னா அதை பிரிண்ட் எடுத்து ஹோமத்திலையும் பூஜையிலையும் வச்சு ஹோம பிரசாதத்தோடு உங்க கொரியர் முகவரிக்கு அனுப்புவோம். அந்த பூஜை பண்ணி அனுப்புற அந்த ஜாதகத்தை நீங்க அதன் பிறகு ஜெராக்ஸ் பண்ணி தான் நீங்க வரன் பாக்குறதுக்கு கொடுக்கணும். அது பெரிய அளவிலான வெற்றியை தருது. இந்த மூன்று வழிகள் தான் நீங்க இந்த ஹோமத்துல கலந்துக்க முடியும். இந்த ஹோமம் கட்டாயமாக பரிபூரணமான ஆவர்த்தியங்களையும் பயன்படுத்தி பரிபூரணமான முறைகளின்படி எப்படி பார்வதி தேவி செய்தார்களோ அதன் அடிப்படையிலேயே அந்த மந்திரத்தையே மூல மந்திரமாக கொண்டு செய்யக்கூடிய இந்த ஹோமம் நவகிரக தோஷத்தையும் செவ்வாய் தோஷத்தையும் ராகு கேது தோஷத்தையும் நீக்கும், புனர்ப்பு தோஷத்தையும் நீக்கக்கூடிய வல்லமை பெற்றது இந்த ஹோமம். குடும்பத்தில் பிரிவினை இருக்கு, கணவன் மனைவி பிரிந்து வாழ்றீங்க அல்லது நீதிமன்றத்துல வழக்கு நடக்குதுன்னா அவர்களும் இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளலாம். அதே மாதிரி பதினோராம் இடம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம். அப்படிப்பட்ட அந்த கலத்திர ஸ்தானாதிபதியின் ஆலயத்தில் நடைபெறும் இந்த ஹோமத்தில் யாராவது ஒருத்தர் இரண்டாவது திருமணத்திற்காக முயற்சி செய்தாலும் அவர்களும் இதில் கலந்து கொள்ளலாம். நல்ல வரன், ஏற்கனவே எதனால சிக்கல் ஏற்பட்டுச்சோ அந்த சிக்கல் நீங்கி நீங்க நினைத்த மாதிரி எப்படி உங்க வாழ்க்கை துணை வேணும்னு நினைச்சீங்களோ அந்த மாதிரியான வரன் வருவதற்கு இந்த ஹோமம் பெரிய அளவில் உங்களுக்கு உதவி செய்யும். குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் சண்டைனாலும் அந்த கணவன் மனைவியோ அல்லது யாராவது ஒருத்தரும் இந்த ஹோமத்தில் வந்து கலந்து கொள்ளலாம். நூறு சதவிகித வெற்றியை தரக்கூடிய ஜோதிட சாஸ்திரத்தில் இதுதான் கடைசி பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரம் செய்த பிறகு வேற எந்த பரிகாரமும் உங்களுக்கு கிடையாது. இதை செய்த பிறகு திருமணம் கூடிவிடும். அதனால வேற எந்த பரிகாரமும் இல்லை. இந்த சிறப்பு வாய்ந்த நாள்ல என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத மறுபடியும் வரிசையாக அதை மட்டும் பார்த்துடலாம். பௌர்ணமி திதி, களத்திர காரகனான சுக்கிரனுக்கு பிடித்த பௌர்ணமி திதி அன்னைக்கு இருக்கு. அன்னைக்கு புதன்கிழமையாக இருக்கு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. இந்த புதனின் வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அவர் மங்கள விஷயங்களை நடத்தி தரக்கூடியவர். இந்த புதன்கிழமை வரக்கூடிய நட்சத்திரமும் கேட்டை நட்சத்திரம், அதுவும் புதனின் நட்சத்திரமே. அடுத்தது குரு பகவான் செவ்வாயின் நட்சத்திரமான மிருகசிரீச நட்சத்திரத்தில் இருப்பதால் செவ்வாய் தோஷம் நீங்கிவிடும்.
ஒரு பெண்ணுக்கு கணவனை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அப்படிப்பட்ட செவ்வாயின் வீடான விருச்சிக ராசியில் பெண் கிரகமான சந்திரன் இருப்பதால் நல்ல கணவன் அமைவார் பெண்ணுக்கு. ஆணுக்கு மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரனின் வீடான ரிஷப ராசியில் சூரியன் அமர்ந்திருப்பார். சூரியன் ஆண் கிரகம். அப்ப ஆணை குறிக்கக்கூடிய இந்த சூரியன் மனைவியை குறிக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டில் இருப்பதால் நல்ல வாழ்க்கை துணை உடனடியாக அமையும். அப்ப ஆணுக்கும் உகந்த நாள், பெண்ணுக்கும் உகந்த நாள். ஒரு கணவன் ஒரு மனைவி எதை தேர்ந்தெடுக்கணும்னாலும் இந்த நாள் உகந்த நாள். அன்னைக்கு காலசர்ப்ப யோகம் இருக்கு, கிரக மாளிகா யோகமும் இருக்கு. அடுத்தது அந்த நாள்ல நேத்திரமும் பரிபூர்ணமா இருக்கு, ஜீவனும் பரிபூர்ணமா இருக்கு. நேத்திரம் என்பது கண் பார்வை. கண் பார்வையில மூணு விதமாக ஜோதிடத்துல இருக்கு. ஒண்ணு இரண்டு கண், ஒண்ணு ஒரு கண், இன்னொன்னு குருட்டு நாள். இதுல அன்னைக்கு இரண்டு கண்கள் உள்ள நாளாக இருக்கு. ஜீவன் என்பது உயிரை குறிக்கக்கூடியது. ஜீவன் உள்ள நாள் அப்படின்னா முழு உயிர், அரை உயிர், உயிரற்ற நாள். அதுல புதன்கிழமை முழு உயிர் நாளாக இருக்கு. அதுல அந்த புதன்கிழமை முழு உயிருள்ள நாளாக இருக்கு. அப்ப முழு உயிருள்ள நாளும் இரண்டு கண்களும் உள்ள பரிபூரண நேத்திரமும் பரிபூரண ஜீவனும் உள்ள நாளாக அந்த நாள் அமையுது. ஒரு ஆலயத்தோட கும்பாபிஷேகத்தை கூட இந்த பரிபூர்ண நேத்திரமும் பரிபூர்ண ஜீவனும் உள்ள நாள்ல தான் செய்வோம். காரணம், அந்த இறைவனுக்கான கண் பார்வைன்னு சொல்லக்கூடிய கண் திறக்கிற நிகழ்வு அன்னைக்கு நடக்கும். அதே போல் நாடி சந்தானம்னு சொல்லக்கூடிய பிராண பிரதிஷ்டையும் அன்னைக்கு தான் செய்யறோம். அப்ப எந்த ஒரு விஷயங்களும் உயிரோட்டமாக வெற்றி பெற நீங்க கண்ணை மூடிட்டு போய் செய்யணும்னா பரிபூர்ண நேத்திரமும் பரிபூர்ண ஜீவனும் உள்ள நாளை தேர்ந்தெடுத்து செஞ்சா எல்லா விதமான தோஷமும் அடிபட்டு போயிடும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நாள் தான் ஜூன் பதினொன்னாம் தேதி, வைகாசி இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது, பௌர்ணமி திதியில. அந்த நாளில் நீங்க ஆலயத்துக்கு வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கான திருமண தடை நீக்கப்படும். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிடுங்க. முன்பதிவு பண்ணியிருக்கிற அந்த ஆர்டர் படி தான் ஹோமத்துல உட்கார வைப்போம். அதனால முதல்ல எங்களுக்கு இடம் கிடைக்கல அப்படின்னு நினைக்காம இருக்கிறதுக்கு இப்பவே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செஞ்சிடுங்க. இந்த உன்னதமான ஹோமத்தில் கலந்து கொண்டு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை உடனடியாக பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு, இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலினா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும்போது யூடியூப் நிறைய நபர்களுக்கு போய் காமிக்கும். அவங்களும் திருமண தடையிலிருந்து விடுபட்டு விடுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருக்கு நீங்க ஷேர் பண்ணினாலும் ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல, வாட்ஸ்அப்ல, ட்விட்டர்ல ஷேர் பண்ணலாம். அதுல இருக்கிற குரூப் வழியாகவும் நீங்க ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணலாம். மீண்டும் இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஆலயத்திற்கு வரக்கூடிய அனைவரையும் அன்னைக்கு நான் நேரில் சந்திக்கிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.